இது குளம் வெட்டி நாங்க பரிதாரம் கட்டி கொடுக்கல.
குளம்
எங்களுக்கு சொசைட்டி கிடையாது, ரோடு கிடையாது, தண்ணி கிடையாது. எட்டு பெர்சன்ட் வந்தாங்க, இந்த ஊருக்கு எந்த சலுகையுமே செய்யல. எட்டு பெர்சன்ட் வந்தாங்க, இந்த ஊருக்கு எந்த சலுகையும் செய்யல. எங்களுக்கு வந்து கஷ்டமா இருக்கு. இருபது இருபத்தஞ்சு வருஷமா உப்பு தண்ணி குடிக்கிறோம். அவங்க கீழ மாத்திர நல்ல தண்ணி சாப்பிடுறாங்க. எங்களுக்கு எந்த வசதியுமே செய்யலைங்க. கலெக்டர் வந்தாங்க, பார்த்தாங்க, அவங்க பாட்டுல போய்கிட்டே இருக்கிறாங்க.
மூணு பால் சொசைட்டி இல்ல.
சொசைட்டி கிடையாது, பால்வாடி கிடையாது.
குமரகுடி எங்க இருக்கு? ஓட்டுக்கு மட்டும் வராங்க.
இத
குமரகுடி எங்க இருக்குன்னா எந்த இருக்கு தெரியல சொல்றாங்க சார்
மூர்த்தி மூர்த்தி எம்எல்ஏ போய் ஒரு கையெழுத்து கேட்டா அப்ப என்ன சொன்னாங்க, குமாரக்குடினா எங்க இருக்குனாங்க.
அப்படின்னு கேக்குறாங்க.
அதுக்குதான் நான் கேட்டேன், நீங்க ஓட்டு கூட கும்பிடு கும்பிட்டீங்கல்ல, அங்க இருக்க என் ஓட்டு, நீ வாயா குமாரக்குடியா நான் காட்டுறேன்னு வடகத்து மூர்த்தியா.
சரி சரி, இப்போ என்ன பண்ணிருக்கீங்க?
எங்களுக்கு குடி தண்ணி வேணுங்க சார்.
நாங்க எங்களுக்கு வந்து நாங்க ஓட்டு போட மாட்டோம். எங்களுக்கு வசதி செஞ்சா ஓட்டு போடுவோம், இல்லைன்னா போட மாட்டோம்.
அப்படின்னா போட முடியாதுங்க சார்.
சுசீலா.